இங்க பாருங்க இப்படி சாறு வருமெண்டு புழிஞ்சு காட்டுறேன். எப்படி வருதுண்டு.
ஒரு கரண்டி எடுத்து போட்டு ஜொக்க விட்டு ஆவணம் ஒன்று ஊற்றினா சரி.
ம் என்ன
சாதுவார் கச்சல் தன்மை ஒன்று இருக்குது. அது ஆகலும் இல்லை.
ம் ஒரு கொஞ்சம் கப்பித்தமே இருக்கும்.
பெரியாக்களெல்லாம் பெரியாக்களெல்லாம் நல்ல வடிவாக குடிக்கலாம் விரும்பி.
ம்
எனக்கே கைக்கல பார்த்தீங்களா, இந்த வளமையாக குடிக்கிற வழியாக எங்களுக்கு அந்த குடிச்சு குடிச்சு பழகி போச்சு.
பழகிட்டு.
ஆனால் புதுசாக குடிக்கிற ஆக்களுக்கும் ஆகலும் கைக்காது. ஒரு லைட்டாக ஒரு சாதுவாக அந்த உப்பு போடுறாங்க தானே, அது பெருசாக காட்டிக்கொள்ளாது.
ம்
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு அருமையான காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து மருத்துவ குணங்கண்ட ஒரு மூலிகை செடியை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இருமல் சளியை எங்களோட உடம்புல இருந்து ஒரு வெட்டி எறியக்கூடிய ஒரு மொசு மொசுக்க சாறு எப்படி எடுக்கிறன்றதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். சின்ன ஆக்கள்ல இருந்து பெரிய ஆக்கள் மட்டும்
இதை குடிக்கலாமே.
இதை குடிக்கலாம், விரும்பி குடிக்கலாம். நீங்கள் விரும்பி குடித்தா உண்மையாக ஹாஸ்பிட்டலோ எங்கேயுமே போக தேவையில்லை.
ம்
குறிப்பாக சொல்ல போனால் எங்களோட அப்பா கூடி கனகாலமாக சளியால் இருமலோட இருந்தவர். ஆனால் அதை கொடுத்து கொடுத்து வந்து இப்போ அப்பா ஹாஸ்பிட்டல் பக்கமே போகிறதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்
இப்போ வீட்டில் இருந்து கூட கிழமைக்கு ஒருக்கா குடிக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு மூலிகை செடியை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறது, அது எங்கே இருக்கும், என்ன மாதிரி இருக்குமென்றதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோமே. எங்களோட தோட்டத்தில் அதுவும் முருங்கை மரத்தில் அதுதான் படர்ந்துருக்க என்ன மொசு மொசுக்கு என்ன
எப்படி ஏறி இருக்குண்ணே? ம்
உண்மைக்குமே மொசு மொசுக்க வந்து இருமல் மற்றது சளி என்ன எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போவோம்.
எல்லாத்தையும் வெட்டி கொண்டே போகும்.
இடிச்சு குடிச்சா இஞ்சி எப்படி இருக்குன்னு வேறங்க. நாங்கள் இந்த மொசு மொசுக்கையை இடிச்சு எப்படி சாறு எடுத்து குடிக்கிறன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன இங்கே இந்த இதில் பாருங்க, ஒரு அந்த என்ன ஒரு முள்ளு முள்ளு குட்டி குட்டி முள்ளு மாதிரி என்ன அப்புறம் வேற இலையெல்லாம் பிடிங்க குடிச்சிடுற இலை இடிச்சேனே.
ம்
இங்கே ஒரு சொறு சொறுப்பான இங்கே பின்னால் ஒரு சொறு சொறுப்பான இது இருக்கும். இந்த முள்ளு
ஆனால் குத்தாது கையில்.
குத்தாதோ அதோட இங்கே பாருங்க பழத்தை இதான் மொசு மொசுக்க பழம் குட்டி குடிச்சு ஒவ்வொரு பழமே இருக்கும். இது கோடை காலம் தானே, அப்போ அதால இப்படி இருக்குது. மாரி காலத்தில் நான் இதை விட நல்லா இருக்கும். இல்லை வெட்டிய இலையா இருக்கும், நல்லா பச்சை பசையிலண்டு இருக்கும். இந்த பாருங்க இவ்வளோ படர்ந்துருக்காங்க.
இப்படியே ஒரு முருங்கை மரத்தில் பட்டை முருங்கையான ஏறி இருக்குண்ணே.
ம் நாங்கள் உண்மையா எங்களுடைய அம்மாங்களுக்கு மாரி காலத்துல கூட என்ன சளி என்ன இதை தான் அடிச்சு தருவா எல்லாருக்கும் என்ன.
கூடுதலாக நாங்கள் இருமல் சளியண்டா குளிசை ஒன்றும் பாவிக்கிறோம் இல்லை.
ம் அதோட குழந்தை பிள்ளைகள்னா ஒரு அஞ்சு வயசுக்கு மேற்பட்டாங்களும் கொடுக்கலாம். என்ன அதுக்குள்ளே கொடுக்கலாம்ன்றது எனக்கு கூட தெரியாது. அதுக்கு மேலே உள்ளாங்களும் கொடுக்கலாம். இது
அப்போ நாங்கள் வட்டி எடுப்போம் இல்லையா?
இதை வெட்டி எடுப்போமோ? இப்போ நாங்கள் ஒவ்வொரு இலையாக வெட்டி எடுப்போம் என்ன கத்தரிக்கோலால்.
நல்ல இலையாக பார்த்து வெட்டி எடுக்கணும்.
கையாலையும் பிடுங்கி எடுக்கலாம்.
ஓ, கையாலையும் பிடுங்கி எடுக்கலாம். நாங்கள் குட்டி குட்டி இலையாக கிடக்க நிறைய எதை வெட்டுறேன்னு தெரியல.
கையாலையே பிடுங்கி எடுக்கலாம் போலோட.
ம் மொசு மொசுக்கை. பெரும்பாலும் இந்த மொசு மொசுக்க மரம் வந்து வேலிகளில் அந்த அப்படித்தான் வளரும் என்ன. ஓ, பட்டை மரங்கள் எல் ஓ
பட்டை மரங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கும். காசு கொடுத்து வாங்க தேவையில்லை,
வேண்ட தேவையில்லை. அதை விட நாங்கள்
வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தானே.
ம் ஹாஸ்பிட்டலுக்கு போ இருமல் தடிமல்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஓட தேவையில்லை. இப்படியான மருத்துவ குணமுள்ள இலையை பிடுங்கி அடித்து குடித்தாலே காணுமேனே
ம்
சளி எல்லாத்தையும் வெட்டு. நாங்கள் இப்போ வந்து தேவையான இலை பிடுங்கி எடுத்துட்டோமேனே.
ம்
இதோட நாங்கள் கற்பூர வள்ளியிலேயும் பிடுங்கி எடுப்போமேனே.
அதுவும் சளிக்கு நல்ல மனே.
ஓ, அதுக்கும் அதுக்கும் ச ஓ பச்சாயம் சாப்பிடலாம்.
அது பச்சையாகவே சாப்பிடலாம்.
இதோட சேர்த்து அடிச்சும் குடிக்கலாம். அப்போ நாங்கள் அதை பிடுங்கி எடுப்போம் என்ன.
ஓ,
நாங்கள் கற்பூர வள்ளி தான் பிடுங்கி எடுக்க போகிறோம் என்ன.
எதுக்குள்ளே நிற்குதுன்னு பார்த்தீங்களோ?
ம்
அது வந்து ஒரு பனங்குத்தின்ற அடி.
பனங்குத்தி ஏனே அடியோ அடிப்பக்கம் அது நல்லபடியாக உள்ளுக்குறான் இத்துட்டுது, அதுக்குள்ளே ஒன்று வச்சிருக்கிறோம்.
எங்களோட கணக்கையில தேவையில்ல ஒரு அஞ்சாறு கிலோ போட்டால் காணும்.
ஓ ம் நாங்கள் இதை பிடுங்கி எடுப்போம் என்ன.
இப்போ வச்சு ஒரு கொஞ்ச நாள் தானே.
ஓ, நாங்கள் பிடுங்கி எடுத்துட்டோம் என்ன. இப்போ நாங்கள் இலையெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். முதல் கழுவுவோம் என்ன. கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக கழுவுவோம் என்ன. இல்லையே நாங்கள் இன்னும் ஒருக்கா கழுவி எடுப்போம் என்ன வடிவா. நாங்கள் இப்போ கழுவி எடுத்த இலையே இவர்களுக்கு போடுவோம் என்ன. இப்போ நாங்கள் இதோட சின்ன வெங்காயம் சேர்த்து கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் இல்லாதாக்கள் பெரிய வெங்காயம் சேர்த்து கொள்ளலாம்.
சின்ன வெங்காயம் வேணா நல்லா சுவையாக இருக்கும்.
ம் சின்ன வெங்காயமும் மருத்துவ குணம் இருக்குது தானே, சளியெல்லாம் வெட்டும். அதோட அளவான ஒரு கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் உப்பு வெங்காயம் மொசு மொசுக்கையிலெல்லாம் போட்டு இடிப்போம். நல்லா இடிக்கும், அப்போ தான் சாறு வரும்.
சாறு வெறுமனே
ம் நாங்கள் இந்த சாறை பாலுக்கையும் விட்டு காய்ச்சி குடிக்கலாம். பசுப்பால் இருக்கல்லோ அதுக்கே நல்லா.
சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி செய்து கொடுக்கலாம்.
ம் ஓ இப்போ எங்களுக்கு இடி விட்டு கொண்டு வருது தானே.
ம்
இங்க பாருங்க இப்படி சாறு வருமுண்டு புழிஞ்சு காட்டுறேன். நல்லா திக்கா இருக்கேனே.
ம்
நாங்கள் நல்லபடியாக இடிச்சிட்டோம். இதை அப்படியே புழிஞ்சு எடுப்போம் என்ன சாறு எப்படி வருதுண்டு. ஒரு கொஞ்சம் சாறு குடிச்சாலே காணும் என்ன.
கணக்க குடிக்கவே மேல ஒரு ஒரு கரண்டி குடிச்சா காணும்.
ம் கணக்கா குடிக்க மேல ஒரு ஓ ஒரு முடர் இல்லை ரெண்டு முடர் குடிச்சா காணும்.
இப்போ நாங்கள் சாறு இடிச்சு எடுத்துட்டோம்.
ம்
பாருங்க எப்படி இருக்கண்டு. இதைத்தான் நாங்கள் குடிக்க போகிறோம்.
குடிச்சிட்டு பார்ப்போம்.
குடிக்கவா? இந்த ஒரு சின்ன சொக்குலேயே
டீ மாதிரி சுவைச்சு சுவைச்சு குடிக்கல, இது கொஞ்சம் அண்ணாந்தோ.
ஒரே அடியாக குடிக்கும். ஒரு அளவாக ஒரு கரண்டி எடுத்து போட்டு சொக்க விட்டு ஆவணம் ஒன்று ஊற்றினா சரி.
ம் என்ன?
சாதுவாக கச்சல் தன்மை ஒன்று இருக்குது. அது ஆகலும் இல்லை.
ம்
பெரிய ஆக்களெல்லாம் பெரிய ஆக்களெல்லாம் நல்ல வடிவாக குடிக்கலாம் விரும்பி.
ஒரு கொஞ்சம் கப்பத்தமே இருக்கும். ம்
எனக்கே கைக்கல பார்த்தீங்களா, இந்த வளமையாக குடிக்கிற வழியாக எங்களுக்கு அந்த குடிச்சு குடிச்சு பழகி போச்சு.
சரி பழகிட்டு.
ஆனால் புதுசாக குடிக்கிற ஆக்களுக்கும் ஆகலும் கைக்காது. ஒரு லைட்டாக ஒரு சாதம் அந்த உப்பு போடுறாங்க தானே, பெருசாக காட்டிக்கொள்ளாதானே.
ம் ம்
கிழமையில ஒருக்கா இல்லை ரெண்டு தரம் குடித்தாலே காணும். எங்களோட உடம்புல வந்து சளி இருமல் ஒன்றுமே இருக்காதானே, இதோடையே எல்லாம் பறந்துடும்.
பறந்துடும்.
அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகை செடி. ஏன்னா இப்படியான மூலிகை செடியை கூடுதலாக உங்களோட வயல்கரை ஆத்தோரங்கள் இப்படியான குளிர்மையான இடங்கள்லாம் கூடுதலாக இருக்கும்.
ம்
நீங்களும் இப்படியான இயற்கையான மூலிகையை பிடுங்கி மருத்துவம் செய்து உங்களோட உடம்புல சேர்த்து கொள்ளுங்க, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்வோம்.
ம்
மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.
Bye bye.